தந்தை தாயும் நண்பர் உற்றார் யாவுமாகினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர்கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார் என்று வாசிக்கிறோம். பொதுவாக ஜனங்கள் தாங்கள் தவறு செய்திருந்தால் அமைதியாக தண்டனையை ஏற்றுக்கொள்வார்கள். தாங்கள் தவறு செய்யாத பட்சத்தில் சிறு பிள்ளைகள் கூட தண்டனையை ஏற்றுக்கொள்வதில்லை, எதிர்ப்பார்கள். ஆனால் எந்த ஒரு பாவமும் தவறும் செய்திராத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களால் பாடுபடுத்தப்பட்டார். அவர் அந்த பாடுகளை எல்லாம் மௌனமாய் சகித்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நான் என் சுய சித்தத்தை செய்ய வரவில்லை, என்னை அனுப்பினவரின் சித்தத்தை நிறைவேற்றவே வந்தேன் என்று கூறினார். ஆம், ஆண்டவர் இயேசு கல்வாரி சிலுவையில் பாடு சகிப்பதற்கு முன்பு பிதாவாகிய தேவனை நோக்கி, பிதாவே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, இப்பாத்திரத்தில் என்ன இப்பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆயினும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். அவர் பாத்திரம் என்று குறிப்பிடுவது இந்த பாடுகள் நிறைந்த கல்வாரி சிலுவையின் மரணத்தையே ஆகும். பிதாவின் சித்தம் அறிந்த பின்பு அவர் பின்வாங்கவே இல்லை. அவர் பாடுபடுத்தப்பட்டார், எல்லா பாடுகளையும் மௌனமாய் சகித்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய வருகை பற்றி குறிப்பிடும் போது யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அனுப்பினார். பதினெட்டாம் வசனத்தில், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படா, விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று என்று வாசிக்கிறோம். பாவத்தின் காரணமாக ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் இருந்த மனுக்குலத்தை மீட்டு அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பதற்காக மனுக்குலத்தின் பாவபாரத்தை சுமந்து கல்வாரி சிலுவையிலே ஏற்றுக்கொள்வதற்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். அவர் நான் ஊழியம் செய்யும்படியாக வந்திருக்கிறேன், ஊழியம் கொள்ளும்படியாக வரவில்லை, அநேகரை மீட்கும் பொருளாக தம்மைத்தாமவே ஒப்பு கொடுக்கவே வந்தேன் என்று அவர் கூறினார். நம்முடைய பாவங்களின் பிராயச்சித்த பலியாக அவர் தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார். பாடுகளையெல்லாம் மௌனமாய் சகித்தார். இவ்வாறு நமக்காக ஜீவன் கொடுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்து அவர் மூலமாய் ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் பெற்று வாழ வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் செய்யும் விண்ணப்பமாய் இருக்கிறது. ஆமேன்.